அஸ்லாமலைக்கு மணம் தலைவர் கதை இப்போ வந்து எல்லா விஷயத்துக்குமே இன்ஷா அல்லாஹ சொல்கிறோம் அந்த விஷயத்த நம்மளால் செய்ய முடியாம போயிருது அப்ப கண்டிப்பா நம்ம வந்து அந்த இன்ஷாவில் சொல்லி தான் ஆகணுமா எல்லாமே அல்லாஹவுடைய நாட்டன் தானே அம்மா எந்தெந்த விஷயங்களுக்கு சொல்லணுங்கிறது என்னோட கேள்வி எந்தெந்த காரியத்தை செய்யும்போ பற்றி பேசும்பொழுது இன்ஷா அல்லாஹ் சொல்லணும் அப்படின்னு கேக்குறாங்க இந்த இன்ஷா அல்லாஹ்ற சொல்லுடைய அர்த்தம் என்னென்னு கேட்டால் இறைவன் நாடினாள் அப்படின்னு அர்த்தம் ஒரு காரியத்தை செய்யறேன்னு நம்ம சொன்னோம்னு சொன்னா சும்மா அதை செய்வேன் அதை செஞ்சிருவேன் கொடுத்துருவேன்னு சொல்லி உறுதிக்கிட்டு நம்ம சொன்னோம்னு சொன்னா அதுல வந்து இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக்கிறேன்னு எப்ப திருப்பி தருவீங்க இன்ஷா எல்லாம் நாளைக்கு தருவேன் அதான் இறைவன் நாடினால் நாளைக்கு ஏன்னா நம்ம நாளைக்கு தர நம்ம நினைச்சா கூட அல்லாஹ் நினைக்கலன்னு வைங்க அதை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நம்மளை அறியாம உண்டாக்கி நம்மள பொய்யர்களாக்குற அளவுக்கு அந்த நிலைமை போயிடும் அதனால மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு கேட்டா நீங்க எதிர்காலத்தில் நடக்கிறத பத்தி பேசும் பொழுது இன்சா சொல்லணும் சென்ற காலத்துக்கு இன்சா சொல்றவங்க இருக்கிறாங்க விளங்காம சாப்பிட்டு வர அது சாப்பிட்டு தான் வரையில இன்ஷா இன்சா நாளைக்கு சாப்பிட போறேங்கிறது தான் என்ன செய்யணும் இன்ஷா அல்ல நாடி நாள் சொல்றது எதுக்கு சொல்லணும்னு கேட்டா இனிமேல் நடக்கக்கூடிய வருங்காலத்தை பற்றி பேசுறதா இருந்தா என்ன செய்யணும் இன்சா சொல்லணும் அந்த வருங்காலத்தை பற்றி பேசும் கூட வந்து கன்ஃபார்மா அடிச்சு சொல்றோம்ல அதுக்கு தான் இன்ஷா அல்லாஹ் சொல்லணுமே தவிர டவுட்டா சொல்றோம்ல அதுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல வந்தாலும் வருவேன் அப்படிங்கறோம் இதுக்கு இன்ஷா அல்லாஹ் தேவை கிடையாது வந்தாலும் வர சும்மா சொல்லிடலாம் வரலாம்னு நினைக்கிறேன் இது வந்து நம்ம উর্দুயா சொல்லல அப்ப இதுக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் சொல்லதேவே தேவையில்லை எதுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லணும்னு கேட்டா அதாவது அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்றான் ولا تقولن للشيئين எந்த ஒன்று எந்த ஒரு காரியத்தை பற்றியும் நீ பேசிவிடாதே இன்னி பாயிலும் தாலிக்க கதா நான் நாளைக்கு இதை செய்வேன் என்று எந்த ஒரு காரியத்தையும் சொல்லிவிடாத அல்ல நாடு நாளே தவிர என்று சேர்த்து சொல்லுங்கிற அல்ல அப்ப எதை வந்து கன்ஃபார்மான வார்த்தைகளால் நம்ம சொல்லுகிறோமோ அதுக்கு தான் இன்சா அல்ல சொல்லணும் நீ வந்தா நான் வருவேன் இதுக்கெல்லாம் இன்சா அல்ல கிடையாது இதெல்லாம் ஒரு டவுட்டான ஒரு சொற்கள் அப்ப சந்தேகத்துக்குரிய மாதிரியான ஒரு அடிப்படையில் வருங்காலத்தை பத்தி பேசினால் நம்ம வந்து என்ன செய்ய வேண்டியது இல்ல இன்சா அல்லா சொல்லாட்டி அது குற்றம் கிடையாது உறுதியாக செய்யற மாதிரி உள்ள வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு சொன்னா அல்லா நாடினால் தருவேன் அல்லா நாடினால் வருவேன் அல்லா நாடினால் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் வந்தாலும் வருவேன் போனாலும் போவேன் தந்தாலும் தருவேன் அப்படின்னா இருப்பேன் ரெண்டும் சேர்ந்துருது அந்த மாதிரியான சொற்களுக்கு வந்து இன்ஷா அல்லாங்கிறது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அது மாதிரி நமக்கு கட்டளை இடவும் இல்லை